Hello viewers, Siragadikka Aasai next week new promo. இந்த இடத்துல ரோகிணி வந்து பையனை கூட்டிகிட்டு ஸ்கூலுக்கு வராங்க. கிருஷ்ணை கூட்டிகிட்டு முத்து வந்து அவங்களுடைய அப்பா கிட்ட இந்த ஸ்கூலில் பேசிட்டு இருக்காங்க. அப்பா எதுக்குப்பா நீங்கள் வேலைக்கெல்லாம் வரீங்க, வேண்டாப்பா, டேய் நீ பேசாதடா, நீ எதுக்கு இங்கே வந்த, கிளம்புடா நீ அப்படின்றாங்க. அப்பா இந்த நிலைமையில நீங்கள் வேலை செய்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு பண்றாங்க. அப்பா நாங்கள்லாம் வேலைக்கு போகிறோம், எல்லாம் பண்ணுறோம் இல்லைப்பா, நீங்கள் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு என்னப்பா இருக்குது, ப்ளீஸ்ப்பா வேலைக்கெல்லாம் வேண்டாப்பான்றாங்க. டேய் எனக்கு வேலைக்கு வர பிடிச்சிருக்குடா, இது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமான வேலை இல்லை சரியா, இது சும்மா டீச்சிங் பண்ணுறது தானே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டான்றாங்க. அப்பா நீங்கள் ஸ்கூலில் வேலை செய்கிறது எனக்கு சத்தியமாக பிடிக்கலப்பான்றாங்க. அதுக்கப்புறமா டே முத்து இப்படி பண்ணாதடாட்டி ஸ்கூலில் ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்பா கிருஷியை கூட்டிகிட்டு வராங்க ஸ்கூலுக்கு. ஐயோ என்ன இது அங்கிள் இந்த முத்து நின்றுட்டு இருக்காங்கட்டு ஆட்டோ பின்னாடி ஒழிச்சிக்கிறாங்க. அம்மா என்னாச்சு, முத்து இருக்கான் பேசாதிரு அப்படின்றாங்க. அம்மா முத்து அங்கிள் கிட்ட பேசிட்டுமா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா ரோஹிணி இருந்துட்டு ஐயோ இந்த முத்து கிருஷியை பார்த்தாலே பிரச்சனை, இந்த இடத்துல நம்மளை பார்த்தாலே பிரச்சனை, இவன் அப்பா போய் ஸ்கூலுக்கு வரான் என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி ரோஹிணியும் ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.